நண்பர்களே, அடுத்த மாதம் மூணாந்தேதி எனக்கு கல்யாணம். உங்களை நேரில் சந்தித்து நான் பத்திரிக்கை கொடுக்கலாம்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த சூழ்நிலை எனக்கு அமையலை. நானே பால் கறந்தேன், தாலியை கட்ட போகிறேன். சரிங்களா? கறவைக்கு ஆளும் இல்லை. அப்பா லைனப்பா, நானும் கண்ணனு இன்னொரு ஆள் கறக்குறோம். நாலு பேருக்கு மூணு பேர் கறக்குறோம், நாலு பேர் போட்டு கறக்குறோம். அப்பா பத்திரிக்கை கொண்டு போகிறனால என்கிட்ட அலைய முடியல. உங்கள் மேலே ஃப்ரீயம் இருக்குது எனக்கு. என் மேலே உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தால் என்னோடய கல்யாணத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கணுங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து நான் யூடியூப்லேயே பழக்கமானவன். நான் யூடியூப்லேயே சொல்கிறேன். என்னோடய நம்பருக்கு மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய அட்ரஸ் சொல்கிறேன். நான் என்னோடய லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன். எனக்கு கல்யாணத்துக்கு வாங்க. சரிங்களா? காலையில் ஆறு டு ஏழு ஏழரை. சரிங்களா? இவ்வளோ தான் கல்யாணம் நடக்குது. காலகாத்தால நடக்குது. திங்கக்கிழமை ஒரே முகூர்த்தம் தான் இருக்குது. அதாச்சும் அந்த முகூர்த்தம் நான் கல்யாணம் வைக்கிறோம். சரிங்களா? பாய். டே மீடியா, அது உனக்கு தான் சொல்கிறேன். பொட்டப்பிள்ளை கார்த்தியன், உன்னை வச்சு செய்வேன். சரியா? நான் யூடியூப்பை விட்டு வெளியே போவேன். ஆனால் எப்போ போகிறேன்? நீ உன்னைய பற்றி எல்லா உண்மையை சொல்லிவிட்டு அந்த செல்லை ரீசார்ஜ் அடித்த பின்னாடியே, ஏன்னா நீ என்ன அந்த குரூப்பில் பண்ண, நீ எவ்வளோ எவ்வளோ இதை பேசுன, வாய்ஸுகள் எல்லாமே என்கிட்ட இருக்குது. சரியா? அதை அந்த கடலை கொடுத்து நான் கல்யாணம் முடிஞ்சு நான் கடலை கொடுத்து நான் அடுத்து நான் உனக்கு வந்து உனக்கு வருவேன். கவலைப்படாத ராஜா, வருவேன். சரியா? பாய். ஒரு மாதம் உனக்கு கேப்பு, ஒரு பத்து நாளைக்கு உன்கிட்ட கேப்புறேன். அந்த கடலில் போய் அந்த செல்லை கொடுத்துட்டு நான் இது இது டிஸ்பிளே மாற்றிட்டு நான் இந்த செல்லை விட்டு இப்படி தான் காட்டுவேன். யார் நம்பர் என்ன, எவ எவ பேசுனா, எவ எவ அந்த குரூப்பில் இருந்தால் நான் எல்லாமே காட்டுவேன். சரியா? வெயிட் பண்ணு. ஓகே, பாய்.